Number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's number one travel brand. You know.
Chembarambakkam ஏரியிலிருந்து 750 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலான செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 750 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன? மேலும் கரையோர பகுதிகளுக்கு என்ன மாதிரியான மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது, சொல்லுங்க.
மோகன், செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நேற்று காலை 750 அடி கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நேற்றும் இன்று காலை முதலும் அதே அளவில் 750 கனஅடி அளவில் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த செம்பரம்பாக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீரானது அதன் கால்வாய் செம்பரம்பாக்கம் கால்வாய் வழியாக, அதாவது சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர் போன்ற பகுதி, திருமுடிவாக்கம் போன்ற பகுதிகள் வழியாக இந்த கால்வாய் செல்கிறது. அதாவது செம்பரம்பாக்கம் ஏரியில் 5000 கனஅடிக்கு மேல் திறந்து விட்டால்தான் இந்த மேற்கண்ட கிராமங்களில் இந்த கால்வாய் வழியாக செல்லும் கிராமங்களில் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படக்கூடும். தற்போது 750 கனஅடி தண்ணீர் மட்டுமே வெளியேற்றப்படுவதால் எந்தவித பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை. முக்கியமாக ஏற்கனவே மாவட்ட நிர்வாகமானது மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் என்ற சூழ்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பும் சூழ்நிலை வந்தால் அதிகமாக திறக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும் காரணத்தினால் ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் மேற்கண்ட கிராமங்களில் இந்த கால்வாய் செல்லும் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்படியாக ஏற்கனவே அறிவுறுத்தி இருந்தது. அனௌன்ஸ் மூலம், ஒலிபெருக்கி மூலம் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அதிகமான தண்ணீர் விடும் சூழ்நிலையில் இந்த தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்குவதற்கு முகாம்களும் தயார்படுத்தப்பட்டு தயாராக உள்ளன. இந்த சூழ்நிலையில் கடந்த நேற்றும் இன்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் மழை பொழிவு இல்லை. இருப்பினும் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவில் உள்ள 97 பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 97 ஏரிகளில் இன்று வரை 15 ஏரிகள் நிரம்பியுள்ளன. இந்த 15 ஏரிகளில் இருந்து தண்ணீரும் நிரம்பிய தண்ணீர் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தான் வந்து சென்றடையும். எனவே செம்பரம்பாக்கம் பகுதியிலும் இல்ல ஸ்ரீபெரும்புதூர் மழைப்பொழிவு இல்லாத காரணத்தில் இல்லாத சூழ்நிலையிலும் இந்த 15 ஏரிகள் நிரம்பியதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தொடர்ந்து நீர்வரத்து வந்து கொண்டு இருப்பதால் நேற்று முதல் 750 கனஅடி தண்ணீர் தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது 21.15 அடி அளவில் தண்ணீர் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதாவது 2900 கனஅடி தண்ணீர் தற்போது செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர் இருப்பு வைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக வரும் வடகிழக்கு பருவமழைக்காக தொடர்ச்சியாக வரும் காலங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் சூழ்நிலையில் இதனுடைய நீர் ஏரிக்கு வரும் நீர்வரத்து காரணம் அதிகமாக வரும் சூழலில் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து அதிகமாக தண்ணீர் விடுவிக்க வாய்ப்பு உள்ளது. மோகன்.
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 750 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.